பரங்கிப்பேட்டை மாவட்டம். பாட்டி, இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ஜிஹெச்ல நுழைவாயுல யார் அன்னதானம் வழங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா பரங்கிப்பேட்டை மாவட்டம் ஸ்ரீ ஸ்ரீதர் ரேகா அவங்களோட திருமண நாள்.
ரேகா தம்பதியினர். ஸ்ரீதர் ரேகா தம்பதி.
ஸ்ரீதர் ரேகா அவங்களோட திருமண நாளுக்கு தான் உங்க எல்லாருக்கும் வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்குறாங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம்.
அவங்க நல்லா இருக்கணும். அவங்க நல்லா இருக்கணும். அவங்க நல்லா இருக்கணும். அவங்க நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்,
நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும்.
இத்தனை பேர் பசியா போக்குறாங்க. இன்னைக்கு யாரும் அன்னதானம் வழங்கலைன்னு சொல்லியிருந்தோம். பாத்தீங்கன்னா அவங்க ஃபோன் கால் பண்ணி இன்னைக்கு ஐம்பது பேருக்கு நாங்க வழங்குறோம்னு சொல்லி அவங்களோட திருமண நாளுக்கு திருவாரூர் ஜிஹெச் நுழைவாயில அன்னதானம் வழங்குறாங்க. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பமே ஏழு தலைமுறைக்கு நல்லா இருக்கணும். மக்களே, இன்னைக்கு இந்த வெயில்ல இந்த சாப்பாடை நம்பி இத்தனை பேர் வந்து நிக்கிறீங்க புள்ள குட்டியோட. உங்க எல்லோரோட பசியை போக்குற அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு வாழ்த்துவோம்.
குடும்பமே நல்லா இருக்கணும். குடும்பமே நல்லா இருக்கணும்.
நன்றி, வணக்கம். திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. மக்களே, உங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு உதவுங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள், கல்யாண நாள் நீங்கள் அன்னதானம் வழங்கலாம். இதோட சாப்பாடு கொடுக்கணும். இந்த லைவை நாங்கள் ஆஃப் பண்ணிக்கிறோம். சாப்பாடு இதோ இருக்குது, வடை பாயசத்தோடு.